சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை இந்த.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
எல்லாருமே ஃபைனலா கிளம்பிட்டோம். எங்க போறோம் ஷியாம்?
அலக்கரப்பட்டி.
ஏ அணக்கல்பட்டி. எங்க ஊருக்கு போறோம். Hi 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 hi.
Hi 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 hi.
பிள்ளை குட்டியோட பரப்பிருக்கோம். அங்க என்னென்ன ரணங்களம் நடக்குதோ எல்லாத்தையுமே நாங்க இதுல கவர் பண்றோம். அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த இதுக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, பொங்கலுக்கு வந்து ஏன் பிள்ளைங்களை விட்டுட்டு போய் நீங்க வந்து பொங்க வச்சீங்க, நீங்க பிள்ளைங்க இல்லை பிள்ளைங்க இல்லைன்னு சொல்லிட்டு என்னால ஒரு நாலஞ்சு கமெண்ட் பார்த்தேன். அதுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நாங்க போனதே வந்து பிளான் பண்ணி போக கிடையாது, யதார்த்தமா போனோம். அந்த ஷூட் வைக்கணும்னு கல்தா சேனல்ல இருந்து சொல்லிட்டாங்க. அதுவுமே வந்து பொங்கல்லாம் வச்சு பொங்கல்லாம் கொண்டாடல, சும்மா ஷூட்டு மாதிரி அவங்க வச்சு எடுத்துட்டு கடைசியில இன்டர்வியூ எடுத்துட்டு போனாங்க. இதுக்காக நாங்க குழந்தைங்களை கூட்டு போனோம்னா அங்க வந்து சாயும் துர்கா அவங்க பொண்ணுங்களும் வந்திருந்தாங்க. அவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா பிள்ளைங்களை வந்து கரெக்டான சில டயத்துக்கு சாப்பாடு கொடுக்க முடியல, அழுதுகிட்டே இருந்துச்சு, கசகசன்னு இருந்துச்சு. இந்த சுச்சுவேஷனால மட்டும்தான் குழந்தைங்களை நாங்கள் விட்டுட்டு போறோமே தவிர நாங்கள் என்ஜாய் பண்ற மாதிரி இடத்துக்கு நாங்கள் விட்டுட்டு போக மாட்டோம். ஸோ அந்த இடத்துல அவங்க என்ஜாய் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சாலும் விட்டுட்டு போக மாட்டோம். அதனால வந்து இந்த கமெண்டை வந்து கொஞ்சம் மாத்திக்கலாம்னு நான் நினைக்கிறேன். எங்க போறோம்னா எங்க அப்பா வந்து ஒரு ரொம்ப நாளா ஃபோன் வேணும் ஃபோன் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரு. நீ எனக்கு போப்பா ஃபோனுக்காக மட்டும் தான் ஃபோன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவோம். அதுக்கப்புறம் ஏன்னா அங்கே போகிறதுக்கான சுச்சுவேஷனே அமையலை. இன்னைக்கு வந்து அவர் ஃபோன் வேணும், நேற்றே ஃபோன் போட்டு வர மறந்துடாதப்பா ஃபோன் வாங்கிட்டு வந்துருப்பா அப்படின்னு சொன்னாரு. அதனால இன்னைக்கு ஃபோன் வாங்கிட்டு போக போகிறோம். ஆனால் கொஞ்ச நேரம் எங்கள் அப்பாவை கதற விட போகிறோம். இப்போ என்ன ஃபோன் வாங்கலாம்னு சொல்லிட்டு அவங்க சும்மா கிராமத்தில் ரொம்ப இதுவாலாம் யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வீடியோ பார்க்குற மாதிரி ப்ளஸ் வந்து ஃபோன் பேசுகிற மாதிரி வாங்கினா போதும். அதனால இப்போ வந்து ஃபோன் வாங்கிட்டு வரோம். வந்துருச்சு. ஹலோ விவோ
ம் கலர் இல்லை, நேவி தான்.
எங்கள் அப்பா வந்து விவோ ஒய் டுவெண்ட்டி இ எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து எவ்வளோன்னா பன்னெண்டு ஐநூறு சொன்னாங்களா, பன்னெண்டு ஐநூறு சொன்னாங்க. நாங்கள் கம்மி பண்ணி எடுத்திருக்கோம். ஏன் அவருக்கு வந்து இந்த ஃபோன் வாங்கி கொடுக்குறேன்னா ஒரு ரொம்ப வருஷமாக வந்து அவர் ஒரு ஏழு எட்டு வருஷமாக ஒரு ஃபோன் வச்சுருக்காரு. உடஞ்சிச்சுன்னா டிஸ்பிளேல ரப்பரை போட்டு சுற்றிக்கிட்டே ஃபோன் பேசிட்டு கிடப்பாரு. ஸோ அதனால் இந்த ஒரு டைம் வந்து அவருக்கு நல்ல ஃபோனாக வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயே பேரையில போய் ஒரு பெரிய தார்பாயி ஒரு அஞ்சு போர்வை.
எல்லாரும் சாப்பிட வந்திருக்கோம். எல்லாரும் மீல்ஸ், சாம்பார் சாதம். இங்கிட்ட பாலாக்கு மீல்ஸ், ஸ்ருதி ஸ்ரீஜா குட்டிக்கு வெயிட்டிங். எனக்கு சப்பாத்தி. இது என்னது? சூப்பா சூப்பரா.
ஃபைனலாக எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஷாம் மட்டும் நல்லா தூங்கிட்டாரு. இவனுக்கு மட்டும் தயிர் சாதம் சொல்லியிருக்கோம். ஹாய். இப்போ எங்கள் எங்கள் ஊருக்கு போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன பர்ச்சேசிங் மட்டும் இருக்குது, அதையும் முடிச்சுட்டு போகலாம். என்னடா
இந்த மாதிரி மூக்குச்சினி போட்டு வராங்க.
என்ன உன் பேர் என்ன பார்த்த உடனே அழுகுற? ஏன் தாத்தா
வர மாட்டாங்க நினைச்சிருப்பாரு.
பாத்தியாப்பா? ஆ அழுகு
வார்த்தை வரல. இருடி.
என்னடா
என்ன உன் பேர் என்ன பார்த்த உடனே அழுகுற?
எதுக்கப்பா அழுது சொல்ற? இல்லை வேணாம்.
தாத்தாவோட வீடு வரப்போகுது.
அது என்ன?
வண்டி உள்ள போயிருமா?
எனக்கு போன
உனக்கெல்லாம் போன் வாங்கணும்னு சொன்னேன், இவன் தான் வேணான்னு சொல்லிட்டியா?
யாரு தெரியும் எனக்கு.
இவன் தான்.
அதுக்கு சாப போய் சாப போய்
இல்ல வாங்க வாங்கணும்னா பிளான் பண்ணிருந்தேன்ப்பா. ராஜேஷ் அவர்லாம் எதுக்கு போன வாங்கி கொடுக்குற, பேசாம வித்து போடு வாங்கி சொல்லிட்டாரு.
அத்தா
யாரை இங்கே
எப்படி ஆளை கூட வச்சிருக்க பாத்தியா?
பேசிட்டு வந்துருக்கீங்க, அத்தை பேசிட்டு வந்துருக்கீங்க கார்ல
எப்படி ஆளை
ஏதாவது ஒரு பொண்ணு செய்யா ஆ
வச்சு.
ஐயோ,
பிராங்கு
பிராங்க் உனக்கு யாரு சொன்னா பிராங்க்?
எனக்கு போன் வாங்கிட்டு வந்து உங்களை பிராங்க் பண்ணாங்கன்னு சாம அப்படியே சொல்லிட்டேன்.
போன் வாங்கினீங்களா?
மெண்டல். நான் எந்த போன் வாங்கினேன்?
என்ன
போய் சொல்லுங்க.
இப்போ தேவைப்படுதியா?
உன் போனை காட்டு.
ஏப்பா இந்த வீட்டில் எங்கே வேணாலும் போடு.
நியூஸ்ல போடுவா.
உண்மையாக தெரியும், நான் பொய் சொல்ல மாட்டேன். கேளு பொய்யா நினைக்க மாட்டேன். நான் இல்லைன்னா அந்த தோட்டம் இருந்திருக்காது. இனியும் நான் அந்த வீட்டை பெரிய வீடாக்காம விடவும் மாட்டேன்.
பேசுடா பேசு அப்படின்றாரு எங்க தாத்தா மைண்ட் செட்டு.
சரி பண்ணிடுவேன்.
இங்கிட்டு இங்கிட்டு எங்க இங்கிட்டு எங்க தாத்தா மைண்ட் செட்டு.
நான் இப்படி பேரன் பேத்தி உள்ள விட்டு வந்து அவங்களும் உட்காந்து படுக்கணுமாண்ணா?
பேசுடா பேசு, என்ன பேசணுமோ
அதுக்காகத்தான் உங்களுக்காக
அதுதான் படுக்க இடம்னு யோசிச்சுக்கிட்டே வந்தோம்.
பேசிடுவேன்.
அம்மா இன்னைக்கு நான் நீங்கள் பண்ணிங்கன்னா அது ரெண்டு ரூம் இருந்தோம்னா இது அட்டாச் பாத்ரூம், அங்கே ஒரு பாத்ரூம், மேலே ஒரு ரூம் போட்டுருப்பேன். நீட்டாக இருப்பேன்.
பயங்கரமா பங்களா மாதிரி கட்டியிருப்ப.
அம்மா பங்களா மாதிரி கெட்ட போகிற பாரு இல்லையான்னு
ஏய் மருமகன் மைண்ட காசை வாங்கு. பங்களா மாதிரி ரெண்டு பங்களா எடுக்கலாம்.
நல்லா சாப்பிட்றா.
முன்னாடி
என்னங்க கரெக்டா இருக்க?
இந்த யோசிச்சா சரி. இந்த
இது வந்து சுமதி அவங்களோட வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அந்த மோடி ஃப்ரெண்ட் அவரு. அவர் தான் அந்த வீடை மோடி திட்டத்துல கட்டிக்கிட்டு இருக்காரு.
மோடி அவரு ஒண்ணு சொந்தம்.
ஆமா, பின் பிற் பிற்காலத்துல ஆ
லோன் வீடுன்றதுனால மோடி ஃப்ரெண்டுன்னு சொல்லுது.
தாலி இதை பிடிங்க.
ஆமா, பிற்காலத்துல வந்து இந்த வீடு வந்து அந்த உள்ள இருக்கிறது ராஜேஷ்க்கு, இது சுமதிக்கு.
பின்னு கொடுத்தனே எங்க
என்னப்பா
எங்க அப்பா
ஆமையா சுமதிக்கிட்ட வீடு,
சிரிச்ச சிரிச்ச மாமா இருப்பாரு.
நீ சொல்லு.
இந்த வீடு சுமதிக்கு, அந்த வீடு அவனுக்கு. சரியா?
சரியா வச்சுங்க.
நீ புழுகு, நீ புழுகு,
நிஜமே உண்மையில இது பொய் கிடையாது. இது வந்து உனக்கு.
நீ ஏறி உட்காந்து சொல்றேன்னா நான் எப்படி ஏறி உட்காந்து
ஏன்னா இங்கே உனக்கு பாரு, இதை இந்த
சரி பார்த்து
சரி கண்ணு மறந்துட்டேன்டா.
அருமையாக துவைச்சி விட்டு இங்கே பாரு, அது பெட்ரூமு, இது ஹாலு.
நான் பெண்ணுன்றதே மறந்துட்டேன். அப்படி சொல்லணும் நீ.
என்ன அவனுக்கு சொன்னா அவனுக்கு அட்டா உனக்கு அட்டாச் பாத்ரூமு,
அதான் நானும் சொல்ல வந்தேன்.
நானும் கல்யாணம் பண்ணி வந்ததுல இருந்து
அவனுக்கு வந்து இதை வந்து ரூம் ஆக்கிடுவேன். ரூம் ஆக்கிட்டு அவனுக்கு பாத்ரூம் வந்து வெளியே.
தாத்தா ம்
சரியா? அப்போ உனக்கு ஒரு வீடு, அவனுக்கு ஒரு வீடு. சரியா போச்சா?
எங்க அப்பா போதைய போட்டதுக்கு தாத்தா நல்லா பேசுறாரு.
எந்த வீடு சுமதிக்கு?
இதுதான் சுமதிக்கு.
அது உள்ள இருக்கிறது
இல்லை ரெண்டு ஏன் சுமதி இந்த ஹாலில்
இப்ப ராஜேஷுக்கு எதை கொடுப்பீங்க?
ராஜேஷ்க்கு அந்த வீடு,
அந்த வீடா?
விளக்கடிச்சு இங்க வரைக்கும் வராது.
அவ புது வீடு சுமதிக்கு, பழைய வீடு அவருக்கா?
பழைய வீடு ராஜேஷ்க்கு.
நாளைக்கு வர இருப்பியா?
புது வீடு புது வீடு வந்து சுமதிக்கு,
ஆ இருப்பேங்க, பொங்க வச்சுட்டு தான் போவோம்.
ஆ
பழைய வீடு வந்து ராஜேஷ்க்கு.
ம்
சரி,
ஆ எனக்கு வந்து மேலே ஒரு ரூம் போட்டுக்கிது,
காட்டுக்கு போலான்னு பாக்குறோம்.
மேல ரூம் போட்டு நீங்க மறுபடியும் தனியா படுத்துக்கிறீங்க.
நான் தனியாக இருந்தது.
ம் சரி சரி.
ரைட், சூப்பர்.
அந்த அதில் ஒரு ரூம் போட்டால் அவ்வளோதான்.
இந்த பாப்பா எப்படின்னு பாப்போம்.
அந்த ரூம் போயா
மழை பெற மாதிரி இருந்துச்சுன்னா,
போதும் போதும்பா, அந்த ரூம் போதும்.
அதில் ஒரு ரூம் மேலே போட்டுன்னா நம்ம மேலே இருந்தது.
மழை வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அங்க தங்கத்தை எடுத்துட்டு போவோம். இல்ல
வாங்கி கூட்டுங்க. மாமாடா நம்ம கூட்ட விட்டுக்கிட்டு இருக்கோம்.
இங்க பாட்டு போட்டா செய்யுங்க. மருமகளே மருமகளே வா.
பழுதுகள் எடுத்து வரீங்களா? திரும்ப ஃபர்ஸ்ட் கூட பாட்டு போடுறோம். ஏன் போங்க.
நான் வர்றோம். நான் உங்க பின்னாடி தாதா பாஷா.
சொன்னதை கேட்டா சொன்னதை கேட்டா வீடு இல்லாட்டினா
நான் பீ போட்டு
இல்லாட்டி போடா அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தா கூடு கூடு
பீ
அதெல்லாம்
வேணான்னு.
வந்து நீ பால் வந்துருச்சு, காப்பியை போடுங்க.
ஏ போ காப்பி போடு.
போங்க உங்க வாழ் உங்க
ஏய்
ஏ போய் காப்பி போடுங்க, எங்க வீடியோ எடுக்கணும், டைம் ஆகுது.
நாங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம், நீங்க போடுங்க. அத்தை கைட் பண்ணுவாங்க, போங்க.
இன்னைக்கு பொங்கலுக்கு கோலம் போடணும்ல, பொங்க பானையை மட்டும் வரைஞ்சு விடுங்க.
ஏய் நீங்க போடு போடுங்க.
கோலமே போடல.
ஏய் சீக்கிரம் வாங்கட்டா.
எங்க ஊர்ல மாட்டு பொங்கல் தான் பொங்க வைப்பாங்க.
இப்போ இதான் உங்க வீடு.
நாளைக்கு பொங்கல் பதினாலு,
எல்லாரும் என்னம்மா பேசுறேன்?
ஆ
நாளைக்கு வந்து சதிக்கு.
நாளைக்கு சொல்லிட்டா?
சொல்லிட்டு
ஆமாம்,
ஆமா சாமி.
எங்க எங்க தாத்தா நான்
இங்க ஒரு தாத்தா மாடெல்லாம் அடக்கிருக்கீங்களா? மாடெல்லாம் அடக்கிருக்கீங்களா?
ஆமா, இந்த எங்க வயித்துல புள்ள ஆபரேஷன் பண்ணி வச்சிருக்காரு. மாடு அடக்கி தையல் போட்டிருப்பாரு.
பரவாயில்ல. அந்த காலத்துல எல்லாம் அந்த ரோட்ல மொத்தமா விட்டு பிடிப்பாங்க.
இப்பயும் அப்படிதான் விடுவாங்க.
அப்படியா? நான் மாடு அங்க வருதுன்னு அடுத்த ஏரியா ஓடிடுவேன். முதல் ஆளா எங்கிட்டா ஓடி போய் ஒளிஞ்சுக்குவேன்.
எப்படி வந்துக்குவ? இப்படியா?
மாடுக்கு தெரியாத அளவுக்கு ஒளிஞ்சுக்குவேன்.
ஏன் மதனி சாப்பாடுலாம் அருமையா வச்சிருக்கீங்க போல. வீட்டுக்கு வந்ததுனாலே
எங்க மாமியார் வச்சு கொடுத்தாங்க.
மாமியார் வச்சாங்க, மாமனார் வச்சாங்க தெரியுமா?
ஆமா, மாமனாரும் மாமனார் ஏ மாமியார் தான் குழம்பு வச்சாங்க.
ஹாய்
தண்ணி கொடுத்தாங்க.
டேய் தாத்தாடான்னு சொல்றியா? இவன் ஐயோ ஆமாடா இந்த உட்காந்துருக்காரான்னு. போலாமா போலாமா?
இது ரெண்டு பேர் தான்.
ஹார்லிக்ஸ் காஃபிக்குள்ள போட்டு இது பால்ல போட்டு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஆண்களுக்கான பெண்களுக்கான அதிர்ஷ்டசாலி போட்டி நடைபெறும். எல்லாரும் தயாராக.
ஆயிடுச்சு. எங்க ஊருக்கு வந்து எல்லாரும் இப்படியே உட்காந்துறீங்களா? இப்படியே உட்காந்துறீங்களா? ஜாலியா
என்ன படுத்துட்ட?
ஏறி ஒரு ஒரு தவுக்கு ஒவ்வொருத்தனும் கீழே விழுவாங்க பொத்து பொத்துன்னு.
இங்க ஸ்ரீஜா நான் ஸ்ரீஜா படுத்துருச்சு.
சூப்பர் சூப்பர், நல்ல பழக்கம். பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு. ஏன் முன்னாடி மரம்டா மரம்டா மரம்டா, முன்னாடி அங்க சர்க்காரி அவருக்கு. வாங்க வாங்க, இங்க நாளை ஏத்தி உட்கார வச்சுக்கோ. வாங்க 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 வாங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்துக்கு கிளம்பி போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு நிறையா வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இளநீயெல்லாம் வெட்டி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எங்கள் காடையும் உங்களுக்கு சுற்றி காட்டுறோம். காட்டுக்கு போகலாம் வாங்க. எங்கள் காட்டு பக்கத்து காட்டில் வந்து புளியங்காய் பிடிங்கிருக்கோம்.
நானும் புடுங்க போறேன்.
எங்கள் காடை பாருங்க. ஹாய்,
எந்த இடத்துக்குள்ளதான்
எப்படி இருக்கு காடு? நீ இங்கே வந்தது இல்லைல்ல எங்கள் காட்டுக்கு? எங்கள் காட்டுக்கு வந்தது இல்லைல்ல?
நான் சோளக்கருகு
அன்னைக்கு ஒரு இடம் போனோம்ல, அது இந்த மாதிரி இல்ல.
காட்டுக்கு வந்துட்டோம். இங்கே போயிட்டு
என் மகன் வந்தோடனே என்ன பண்ணிட்டான்னு பாரு.
சோளக்கருகு
போடா.
அம்மா கோச்சுக்காதீங்கம்மா,
என்னம்மா
கோச்சுக்காதீங்கம்மா.
எல்லாம் அந்த வந்து நடந்து வந்தா சூப்பராக இருக்கும்ல. மரம் எடுப்பாங்க.
ஏய் எங்கிட்ட தூரம் இன்னும் நடக்கலாம்? இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அந்த பாதை.
என்னடா ஊழ இட்டுட்டு வர்ற? பக்கத்துல பக்கத்துக்காரங்க கூட கத்தி பேசிட்டு வந்தோமா, அது கிண்டல் பண்றாங்க. அந்த உங்க முன்னாடி போய்க்கிருக்கேன் மைனத்துக்கு. ஆமா சித்தப்பா. ஆ பாலா.
உள்ள விழுந்து எந்திரிச்சு வருது. இது ரொம்ப சின்னதா இருக்கு.
இப்பதானே என்ன இடம் அது கருமம்.
தோட்டத்துக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மெமரிஸ் ஞாபகம் வருது. எங்களுக்கு எனக்குள்ள ஒரு மரம் இருக்கும். ஸோ அந்த மரத்துக்கு கீழே வந்து உட்காந்துட்டு நான் உதயா கிட்ட வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பேன். எங்கள் அப்பா வந்தாங்கன்னா பேசிட்டு பேசிக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த இடம், அப்புறம் ப்ளஸ் வந்து எங்கள் ரூமு, எங்கள் தோட்டம் இங்கே தான் இருக்கும். அப்புறம் இது ஃபுல்லாமே நெல் போட்டு வச்சுருக்காங்க. இந்த இருக்கு பார்த்து தெரியுதா மஞ்சள், அது வந்து நெல் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ எங்கள் ஏரியா பாருங்க, மலையோட செம்மையாக இருக்கும். இந்த இடமே ஒரு லொக்கேஷனே ஒரு மாதிரி அழகாக இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு வந்தோடனே நிறைய மெமரிஸ்லாம் ஞாபகம் வருது. அப்புறம் நானும் எங்கள் அண்ணனுக்கு எனக்குள்ள வந்து ஒரு கொடிக்கா மரம் இருக்கும். அவன் கொடிக்கா அப்படிங்கிறேன்னு சொல்லிட்டு மேலே இறங்கிட்டு கொடிக்காப்பெல்லாம் தின்னுட்டு கூட தூக்கி போடுவான். ரெண்டு பேர்த்தையும் சண்டை போட்டு அடித்து மல்லு கட்டி உருண்டுக்கிருப்போம். அந்த மாதிரி நிறைய மெமரிஸ் ஞாபகம் வருது. ஜாலியாக இருக்குது. எப்படி இருக்கு? ஜாலியாக இருக்கா? ஜாலியாக இருக்கா? கல்யாணம் முடிஞ்சு அவங்களுக்கு வந்து எப்படியும் ஒரு எயிட் இயர்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மருமகளாக வீட்டுக்கு வந்திருக்கு, இங்கே ஊருக்கே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஜாலியாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது. கிராமன்றது ஒரு மாதிரி அழகாக இருக்கும்ல, கலர்ஃபுல்லாக அது மாதிரி இருக்கு. சாம் இங்கே இருந்துருவோமா? ஏன்
நாளைக்கு இங்க அம்மா வீட்டுக்கு நேரா கிளம்பலாம்.
ஏன்
நாளைக்கு போலாமா?
இங்கே நல்லா இல்லையா?
ஆனா நல்லா இருக்கு.
ஆ ஏன் நாளைக்கு போகலான்னு சொல்கிற?
ஆனா நாளைக்கு போலாம். நாளைக்கு போவோம்.
அதான் ஏன்னு சொல்லு.
இதை சமைச்சு சாப்பிட.
சமைச்சு சாப்பிட்றதுக்காக போகிறோமா?
ம் அடுத்து திருப்பி சொல்லலாம்.
ம் சரி வரலாம்.
சோறாக்க போறேன்.
இதுலதான் சோறு இருக்கும்டா,
இரு இரு இரு, வீடியோ எடுத்துக்க.
இதுலதான் அரிசி இருக்கும். அரிசி தான் ஆத்தடி,
இரு இரு, இங்க இத கை வை பாப்பா. இதுல என்ன இருக்குன்னு தெரியுமா?
சோறு.
அரிசி. அரிசி
அப்புறம் தான் சோறு ஆகும்.
நல்லா இருக்காடா? என்ன பண்ற?
அரிசியை குறைக்கு.
என்ன பண்ற?
ஏய் அதை அப்படி பிடுங்க கூடாது கருதை.
கையில கையில பட்டுரும் போ.
ஏய் கருதை அப்படி பிடுங்க கூடாது, வைவாங்கடா.
வேணாண்டா ஓடு.
மஞ்சள் கலர் ஆயிரும்ல காஞ்சதுக்கப்புறம்.
ஆ.
காஞ்சிருச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்கு ரோட்டில் ஃபஸ்ட்டு இங்கே போட்டு எடுப்பாங்க. இது கசக்கணும்னா அரிசியாக வந்து நிற்கும். இந்த ஓடெல்லாம் பிரிஞ்சு ஊதி விட்டுட்டு எங்களுக்கு கொடுப்பாங்க. சின்ன பிள்ளைய அதை வாங்கி கழிச்சு தின்று கொடுப்போம்.
வர
சின்ன பிள்ளையில வந்து திரும்பி தான் இருப்போமா, அங்க உட்காந்து அரைச்சுக்கிடுவோம். அரைச்சுட்டோம்னா பின்னாடி ஃபுல்லா நெசிரும்ல, வச்சு
தலைக்கு மேல வரும்.
அப்புறம் எடுத்து விட்டோம்னா நம்மளும் சேர்ந்து சர்ன்னு இழுத்துட்டு போவோம்.
டாடி அரிசி கழுவியாச்சு.
இழுத்துட்டு இங்க வந்து விழுவோம்.
உனக்காக அரிசியை கழுவிட்டேன்.
சரிப்பா, நல்லா இருக்கீங்களா?
பொருளா வெட்டுறேன்டா உனக்கு. நல்லா இருக்கா?
தெரியுமா இல்லையா?
நம்மளுக்கு ரெண்டு இளநீ.
என்னடா பண்ற? ஆ
இப்போ அவன் மணி வந்திருந்தேன், அது தோட்டப்பட்டிருந்தேன்.
என்ன ஸ்ரீஜா?
சரி சரி.
அவனை
கரெக்டா பிடிச்சு குடிக்க தெரியுமா?
எங்களுக்கு மூணு இளநீ செலவில்லை.
பாரு, அந்த பழைய கையை
ஏய்,
சிந்தாம குடிக்கிறது.
அம்மா இந்த இந்த குடிச்சுக்கலாம்.
சிந்தாம குடிடா, தண்ணி மட்டும் குடி. இங்க வா, அம்மா குடுக்குறேன்.
நான் இளநீ குடிக்கணும்.
சூப்பரா இருக்கு. ஏய் பேசாம இருக்குமே, அடிச்சு போடுவோம் அப்புறம். இந்த
எனக்கு நல்லா இருக்கும், எனக்கு நல்லா இருக்காது. நொங்கு
நீர் அமைதியா பேசிக்கிட்டே இருக்காது.
நான் முக்கி முக்கி குடிக்கிறேன். ம் குடு, இன்னும் குடு, இன்னும் குடு.
ரொம்ப ஓட்ட சரியா போறப்பா.
இல்லை, இது நாறு பிஞ்சாயிடுச்சு.
நாரு புரியா ஐயா குடி.
இங்க வந்து செம.
மெதுவாக குடி.
நல்லா நல்லா சளி பிடிச்சிருக்கு, அதோட சேர்த்து நல்லா நல்லா இளநீ குடிக்கிறீங்க. சூப்பர்.
தூக்க முடியல அவனுக்கு.
வாடா
நான் இடையில வந்து சப்போர்ட்டுக்கு அப்பப்ப
ஏற்கனவே அந்த தோப்பு இது பார்த்தோம்ல, அதுலேருந்து இது ஃபுல்லாக, அப்புறம் இங்கேருந்து நம்ம காடுக்கு அங்கிட்டு மூணு காடு எல்லாமே பெரியப்பா காடு.
மாமா இன்னும் கொஞ்சம் இளநீ தெரிஞ்சுறாங்க.
அப்படியா?
நாங்கள் சின்ன வயசுல இங்கே காட்டுலேயே கிடப்போம் பெரியப்பா கிட்ட.
பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடிமா.
நம்ம வீட்டில் சோறு இல்லாட்டினா இங்கே வந்துடுவேன்.
என் கையில கொடுத்துட்டு வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு ருசி தெரியுது.
என் பெரியம்மா ஊற்றி கொடுத்துருவோம். இப்போ வரும் கிளம்ப பெரியம்மா.
நானும் என் பெரியம்மா வந்தா இந்த வரப்போறப்போ
ஏமா நல்லா பாசமாக இருக்கும்.
இந்த கொஞ்சம் குறைஞ்சிருச்சு குடி.
பிள்ளை தெரியும்,
ஆமாம்.
ரெண்டு பேரும் பேசிட்டே தெரியும். உதயா பத்தி எல்லாம் அதிகமா என் பெரியம்மா சொல்லிட்டே இருப்பேன். பெரியம்மா
இந்த குட்டி குடி.
ராஜேஷ் குடிக்க தெரியலடா. ஏய் அவளுக்கு குடிக்கவே தெரியல. எருமை மாடு எப்படி வச்சுக்கிற வாய கிளாஸ் மாதிரி.
என்ன ராஜேஷ்,
டாடி மாமா வெட்டுக்கோங்க.
என்ன
இதுல கொஞ்சம் இருக்கும்.
டாடி ஃபர்ஸ்ட் மாமா பண்ணாங்களா, இப்ப நீங்க
ரொம்ப நாள் கழிச்சு டேஸ்டான
இந்த இருக்குல்லடா என்ன
எடுங்க.
பொறுப்பா அவனுக்கு கிளாஸ் வெட்டும் போ அம்மானுக்கு. ஏன்
சூப்பர். ஆ காட்டு.
நான் கையை வைக்க முடியாது.
வேணாண்டி போ, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படியே மாங்காய் தோட்டு கொடுத்து மாங்காய் பறிச்சுட்டு
டாடி அந்த குட்டி இளநீ எடுத்துட்டு வா டாடி, என்னால முடியல.
இந்தாங்க.
தேங்காய்
எனக்கு மட்டும்தான் இது, இது எனக்கு மட்டும்தான்,
கிளாஸ் எடுத்துட்டு குடிக்க. என்ன உனக்கு அம்மா பிச்சு தரேன், உனக்கு பிச்சு தரேன்.
சரியான டேஸ்ட்ப்பா, நல்லா இருக்குல்ல?
எனக்கு மட்டும்தான். மாமா
சூப்பரா இருக்கு.
நம்ம அங்க குடிக்கிற அவளுக்கு இங்கேயும் வித்தியாசம் தெரியுதா?
அது இளநீ மரமா? அது இளநீ மரமா?
இப்படி எல்லாம் குடி. ஏ மலரு பிள்ளை, ஏ மலரு பிள்ளை.
உனக்கு விளாண்டு வருவோம்.
ஏண்டா ஒரு கருது முடிஞ்சு
வாங்க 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 வாங்க, ஓடிடுவோம், அடிச்சு போடுவாங்க.
அந்த காமெடி வேணா இங்க எடுக்கலாம். காதை சேர்த்து அடிச்சு. என்னடா
எல்லாருமே காட்டில் போயிட்டு கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பி இப்போ டைமே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு.
இந்த மாங்காய் இருக்குன்னு சொன்னீங்க, இங்கேயே போவே இல்லை.
இதுக்கப்புறம் நம்ம கிளம்பி நம்ம அவங்க வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம மதுரைக்கு போகணும் காரில். அதுக்கிடையில் நீங்கள் பண்ணுற சேட்டையை மட்டும் தாங்கவே முடியலை. ஓ இதுக்கடுத்து என்னென்ன பண்ணுறாங்கன்றதையும் பாருங்கள்.